அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில ஒரு மனிதர் இருக்கிறார், ஸாபித் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில எப்போதுமே இருப்பார். திடீரென்று இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு அந்த நபித்தோழரை சபையில காணோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பார்க்குறாங்க, என்னடா ஸாபித் இப்னு கைஸ் அவர்களை காணோமே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழரிடத்துல கேட்கிறாங்க. அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் அவர் வரல என்று கேட்கிறாங்க. உடனே அந்த தோழர்கள் ஒருத்தவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவரை பத்தி எனக்கு தெரியும், நான் போய் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வரேன் என்று நேராக அவருடைய வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. கவலையோட கனத்த இதயத்தோட அங்கே தலையை கவிழ்த்தியவராக ஸாபித் இப்னு கைஸ் அவர் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்த உடனே கேட்கிறாங்க, என்ன ஆச்சு, ஏன் நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வரல, அல்லாஹ்வுடைய தூதரவங்க நீங்க ஏன் வரலன்னு சொல்லி கேட்டுட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, என்ன காரணம் என்று கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த நபித்தோழர் சொல்லக்கூடிய தகவலை பாருங்கள். அவர் சொல்கிறார், நான் என்ன செய்யறது, அல்லாஹ் எனக்கு இயற்கையாகவே என்னுடைய பேச்சு நபிகளாருடைய சத்தத்தை விட அதிகமான சத்தத்தை கொண்ட என்னுடைய பேச்சு அமைந்து விட்டதே. அல்லாஹ் என்ன பார்த்து தானே இந்த வசனத்துல சொல்லி இருக்கிறான், சத்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள், ஒருவேளை சத்தங்கள் உயர்த்தினால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லிட்டானே, என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு, நான் நரகவாசிகளில் ஒருவராக மாறிவிட்டேனே, நான் என்ன செய்வது என்று கவலையோடு அவர் உட்கார்ந்திருக்கிறார். இந்த செய்தியை கொண்டு வந்து அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வசனத்தை பார்த்து ஸாபித் இப்னு கைஸ் அவர் கவலையோடு கண்ணீரோடு கனத்த இதயத்தோடு அமர்ந்திருக்கிறார். எங்கே என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு நான் நரகவாதிகள் ஒருவராய் மாறிவிட்டேனோ என்று கலங்கி நிற்கிறார். அவருக்கு என்ன பதில் சொல்வது என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இத்ஹப் இலைஹி வ குல்லஹு, அவரிடத்திலே செல்லுங்கள், அவருக்கு ஒரு சுப செய்தி சொல்லுங்கள், இன்னக லஸ்த மின் அஹ்லின் நார், அவர் நரகவாதி கிடையாது, வலா கின்னக மின் அஹ்லில் ஜன்னா, என்றாலும் அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்ற சுப செய்தியை சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ். எப்படி திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குகிறது, அது அவரை பற்றி இறங்கவில்லை, அவரை அல்லாஹ் கண்டிக்கல, அதுல அவர் தேர்ட் பர்சன் தான், மூணாவது நபர் தான். ஆனா அவர் என்ன நினைக்கிறார்னா, ஒருவேளை அல்லாஹ் நம்மளை தான் சொல்லிட்டானோ, நாம தான் நம்மளை திருத்திக் கொள்ள வேண்டுமா என்று கவலைப்பட்டு கண்ணீரோடு அங்கே வந்து நிற்கிறாரே. யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில திருமறை குர்ஆன் நம்மை எத்தனையோ வசனங்களிலே நம்மை கண்டிக்கிறது. நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல தீமைகளை விட்டு நாம் விலக வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதை விட்டு இன்றைக்கு விலகி நிற்கிறோமா? யோசிச்சு பாருங்க.